பத்து பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல் முகாம். அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை சார்பில் பத்து பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டுதல் முகாம் பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பேரூர் அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை தலைவர் எஸ் செல்வகுமார் தலைமை வகித்தார். துணை செயலாளர்கள் திருமலைசாமி, கோவை ரவிக்குமார், கௌரவ ஆலோசகர்கள் நடராஜன், மருதாச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர் கே மாறன் விழா தொகுப்புரை ஆற்றினார். செயலாளர் செந்தில்குமார் வரவேற்புரை ஆற்றினார். விழாவை திமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். ஆதித்தமிழர் பேரவை நிறுவன தலைவர் ரா அதியமான் அரசாணை தொகுப்பு நூலை வெளியிட்டார். நூலை பேரூர் பேரூராட்சி தலைவர் அண்ணாதுரை, வழக்கறிஞர் வெண்மணி, வெள்ளியங்கிரி சுந்தர், ரயில்வே மேகநாதன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து கல்வி கட்டணமின்றி உயர்கல்வி பயில வழிகாட்டுதல், வங்கி மூலம் கடனுக்கு பெற வழிகாட்டுதல், மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி பெற வழிகாட்டுதல் ஆகிய ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர்களாக ஆதி திராவிட நலத்துறை துணை இயக்குனர் ஆதிமூலம், ஆதி திராவிடர் நலத்துறை துணை ஆட்சியர் மணிமேகலை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். மாணவ மாணவி கல்வி கடன் குறித்த ஆலோசனைகளை எஸ் பி ஐ முதன்மை மேலாளர் இளங்கோ கணேசன், இந்தியன் வங்கி முதுநிலை மேலாளர் ரங்கநாதன், கனரா வங்கி மேலாளர் பிரசாந்த் ஆகியோர் வழங்கினார். தொடர்ந்து தையல் பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
பேரூரில் அருந்ததியர் மடம் என்பது ஸ்தாபித்து ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது. அதனுடைய உண்மையான என்ன பணி செய்ய வேண்டும் என்பதை இன்றைக்கு அதனுடைய தலைமையில் இருக்கிற செல்வகுமார் அவர்கள் மிகச் சிறப்பாக மக்களுக்கு கல்விதான் அவசியம், கல்வியை ஒட்டிய மற்ற வேலைகள், அதிகாரம், அவங்களுடைய மேல் படிப்பு, பதவி, அரசு பணிகள், இதுதான் ரொம்ப முக்கியம். இது இந்த மக்கள் வந்து மேலே முன்னேறுவதற்கு இதுதான் அடிப்படையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பணியை இன்றைக்கு மிகச்சிறப்பாக இந்த பேரூர் மடம், அருந்ததியர் மடம் செய்து கொண்டிருக்கிறது. இதில் பல்வேறு தோழர்கள், அதுக்காக பயிற்சி கொடுப்பவர்கள் மட்டுமல்ல, இதற்காக இந்த நிகழ்ச்சிகளுக்காக உதவி செய்பவர்களும் எல்லோருமே உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக அருந்ததியர் மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல் மிகப்பெரிய படிப்பு என்பது பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது சரிதான். ஆனால் உயர்கல்வியிலே கூட ஐம்பத்தி நாலு விழுக்காடு இருக்கிறதாக இன்றைக்கு புள்ளி விவரங்கள் சொல்கிறது. ஆனால் அடிப்படையில் இந்த மக்கள் மத்தியில் அந்த கல்வி பள்ளிக்கூடத்தில் சேருகிறார்கள், ஆனால் இடையிலே நின்று விடுகிறார்கள். இடைநிற்றல் அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதை ஸ்பெஷல் டிரைவ் பண்ணி இந்த அரசு வந்து அதை நீக்குவதற்கான ஒரு முயற்சியை அரசு செய்ய வேண்டும். இந்த மக்கள் மத்தியில் போய் சேரவில்லை. அது சேர்வதற்கான பணியை இன்றைக்கு இந்த கல்வி பணியில் ஒன்றாக இந்த அருந்ததியர் மடம் இன்றைக்கு செய்ய காத்திருக்கிறது. அதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.